நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை. காலேப்புக்கு காலை கொண்டு போய் மலைநாட்டில் மிதிக்கக்கூடிய பவர் என்ன செய்து இருக்கு. அதனால காலேப்பை பார்த்து சொல்றாரு, உன் கால் மிதிக்கும் தேசம் எல்லாம் அப்படிங்கிறாரு, உனக்கு நான் கொடுப்பேன்னு. ஆபிரகாமுக்கு கண்களை ஏறெடுத்து பார்க்குற அளவுக்கு என்ன இருக்குது? பலன் இருக்கு. அதனால உன் கண்களை ஏறெடுத்து பார், நீ பார்க்கும் இந்த பூமியை உனக்கு. ஆனா யாக்கோபுட்ட இந்த ரெண்டுமே கிடையாது. காலை தூக்கி வைக்கவும் முடியல, கண்களை ஏறெடுத்து பார்க்கவும் படுத்து கிடக்கிறாரு. ஆண்டவர் சொப்பனத்துல தரிசனமாகி சொல்றாரு, நீ எழுந்துரு, நல்லா அங்கங்க பாரு, உன்னை நான் ஆசீர்வதிக்க போறேன்னு சொல்லல, நீ படுத்திரு மகனே, நீ படுத்திருக்கும் நிலைமையிலையும் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். என் ஆசீர்வாதத்தை உன்னுடைய சூழ்நிலைகள், உன்னுடைய மனநிலைகள் தடுக்க முடியாது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஒரு டயலாக், இன்னொரு டயலாக் சொல்றேன், தேவனுடைய மகிமையை கண்டால் நீங்கள் விசுவாசிக்காம இருக்க முடியாது. Praise God. விசுவாசித்து மகிமையை பார்க்க முடியாம நிறைய பேர் போயிருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், மகிமையை பார்த்தவங்களால விசுவாசிக்காம இந்த இடத்துக்கு நான் உங்களை கொண்டு வரேன். கையை தட்டி, கையை தட்டி, நான் தேவ மகிமையை பார்ப்பேன். என் விசுவாசம் கூடும், அவிசுவாசம் விசுவாசமாய் மாறும், விசுவாசம் மகா பரிசுத்த விசுவாசமாய் மாறும்.